Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜீனியா பூச்செடி வளர்ப்பு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். விதைகளிலிருந்து எப்படி வளர்க்கலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜீனியா பூச்செடி நான் கிரவுண்டில் போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். நாங்கள் இப்போ கிரவுண்ட் கார்டனில் நிறைய செடிகள் போட்டு வளர்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நான் ஜீனியா பூச்செடியும் தரையில் போட்டு விட்டுருக்கேன். நல்ல பெரிய செடியாக வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்கு. அதுலேருந்து எடுத்து விதைகள் வந்து நான் நிறைய வச்சுருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு 5 கலர்ஸில் என்கிட்ட வந்து இந்த ஜீனியா பூச்செடியோட சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தரை தோட்டத்துலையும் வளர்க்கலாம், மாடி தோட்டத்துலையும் க்ரோ பேக் தொட்டிலையும் நம்ம வந்து ஈஸியாகவே வளர்க்கலாம். ரொம்ப கேர் பண்ணி வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சன்லைட் முக்கியம். ஸோ அதனால் இன்டோராக வளர்க்க முடியாது. நம்ம வந்து மாடியில் தரையில் வச்சு வளர்க்கலாம். ஸோ விதைகள் பாருங்கள். செடிகள்லேயே நம்ம வந்து பூக்கள் வந்து முத்த விட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு வந்து பூக்கள் காஞ்சதுக்கப்புறமா விதைகள் கிடைக்கும். ஸோ அந்த விதைகள் நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம அப்பப்போ சீட்ஸ் போட்டு வளர்க்கலாம். ஒரு தொட்டியில் நீங்கள் தொட்டியில் விதைகள் போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா டெரஸ் கார்டனில் பொறுத்த வரைக்கும் தொட்டியில் வந்து 1லேருந்து 2 செடிகள் வச்சு வளர்க்கும் போது நல்லா பெரிய செடியாக வளரும். நம்ம வந்து தரையில் வந்து எவ்வளோ விதைகள்னாலும் போட்டு வளர்க்கலாம். ஏன்னா வந்து செடிகள் பெரிய செடிகளாக வளர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பூக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அப்பப்போ பூக்கள் காஞ்சதும் உடனே கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நிறைய நமக்கு வந்து தளிர்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பூக்கள் காஞ்சதுக்கப்புறமா முற்றினதுக்கப்புறமா நம்ம எடுத்து இதுலேருந்து விதைகள் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பூக்கள் வந்து மொட்டுக்கள் நமக்கு வந்து 1.5 மாதத்துலேருந்து 2 மாதத்தில் நமக்கு வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ பூக்கள் ஸ்டார்ட் ஆகிறது, அதாவது மொட்டுக்கள் வைக்கிற டைமில் நம்ம வந்து செடிகளுக்கு உரங்கள் கொடுத்துட்டே வரணும். அந்த மாதிரி உரங்கள் கொடுக்குற டைமில் மொட்டுக்கள் நல்லா பெரிய மொட்டுக்களாகவும் வரும், பூக்கள் நல்லா பெரிய பூக்களாகவும் வரும். ஸோ சிலர் வந்து சிங்கிள் பெட்டலாக இருக்குது, மல்டி பெட்டலாக வரமாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. உரங்கள் கொடுக்கறத பொறுத்து நம்ம செடிகள் வந்து மல்டி பெட்டலாக பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். நல்லா உரங்கள் கிடைக்கிது, சத்துக்கள் நல்லா கிடச்சிருக்குன்னா அந்த செடிகள்லேருந்து பூக்கள் வந்து நல்லா பந்து போல் பெரிய பூவாக பூக்கும். அதுதான் மல்டி பெட்டல்னு சொல்கிறோம். சில செடிகளுக்கு உரங்கள் சரியாக கிடைக்காது, சத்துக்கள் இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு வந்து சிங்கிள் பெட்டலாகவே இருந்து நமக்கு வந்து பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து செடிகள் வந்து உரங்கள் கொடுக்குறத அளவை பொறுத்து செடிகள் வந்து பூக்கள் வரும். பாருங்கள், இது சிங்கிள் பெட்டலாக இருக்குது. நம்ம மல்டி பெட்டல் பூக்களும் நம்ம கார்டனில் இருக்குது. டெரஸ் கார்டன்லையும் கிரவுண்ட் கார்டன்லையும் ஈஸியாக வளர்க்கக்கூடிய இந்த பூச்செடிகளை நீங்களும் வளர்த்து பாருங்கள். ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.